வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வழக்கம் போல் டெய்லரிங் வீடியோ போடல. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வயலில் நார்த்தங்காய் காய்ச்சிருந்தது. சரி, வயலுக்கு போய் ஊறுகாய்க்காக நம்ம நார்த்தங்காய் பறிப்போமே அப்படின்னு ஒரு சின்ன வீடியோ எடுத்தேன். அது எனக்கு பார்க்க ரொம்பவே நல்லா இருந்தது. பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு. அது ஒரு அப்படியே உங்களுக்கும் வீடியோ அப்லோட் பண்ணலாமே. பாருங்கள், இது மாதிரி யார் யாரெல்லாம் வயலில் வச்சுருக்க நார்த்தங்காய் மரம். இது நாட்டு நார்த்தை கிடையாது. இது வந்து நல்லா பெருசு பெருசாக குடை நார்த்து மாதிரி சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அக்கா கொண்டு வர பழம் எல்லாமே வந்து கீழே பழுத்து அதுவாக நிறைய விழுந்து கிடக்கு, எடுக்க முடியலை ஊறுகாய்க்காக. செவந்து இருக்கிறதா பார்த்து நல்லா கொஞ்சம் அரைப்பழமாக பார்த்து பறித்து வச்சுருக்கோம் ஊறுகாய்க்காக. நிறைய இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் சரின்ட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எங்கள் ஊர் வந்து நல்ல கிராமம்தான், நல்ல பசேர்னு தான் இருக்கும் எங்கே பார்த்தாலும். ஒரு பை ஒரு பை பறிச்சாச்சு, ஃபுல்லாக பறிச்சிட்டோம். இன்னும் பாருங்கள், ரெண்டு நார்த்தங்காயே வந்து கைக்கு பத்தலை, அந்த அளவுக்கு ஒன்று ஒன்றும் அவ்வளோ பெருசு. பாருங்கள், குடை நார்த்துன்னு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த நார்த்தங்காய்க்கு. அப்படியே வந்து வியூவை பாருங்கள், எங்களுடைய கிராமம். ஆற்றுல தண்ணி வந்தால் தான் இதெல்லாம் வந்து நாங்கள் நெல் நெல் பயிரிடுவோம். சீனி கரும்பு சீனி கரும்பு தான் அதிகம் விவசாயம் பண்ணுவாங்க. எப்படின்னு பாருங்கள், ஊறுகாய் பறிச்சிட்டோமா? பறிச்சுட்டு எப்படி ஊறுகாய் பண்ணணுன்றது மெத்தட்லாம் கேட்காதீங்க. எப்படியோ யூடியூப்பை பார்த்து ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.